நான் தீர்த்து தரணும். பிள்ளையுடைய வாழ்க்கையில கொஞ்சம் குழப்பம் நடக்கும், அங்கேயும் அதையும் சரியாக்கணும். அங்க பணம் நகையெல்லாம் வேஸ்ட்டு, புரியுதா? அங்க இருக்கலாமா அல்லது தொழில் தகுந்தமா வேற எங்கேயும் மாறலாமான்னு உன் புள்ள மனசு புண்பட்டுக்கிட்டு இருக்கு.
என்னோட
ஆமாப்பா, அதெல்லாம் நல்லாக்கி வெற்றியாக்கி வாழ வச்சா போதுமா? வேற என்ன வேணும்? இந்தா பணமும் தாரேன், நற்குணமும் தாரேன். இப்படி வெற்றி நல்லா இருக்கும். கருப்பசாமி நான் கூப்பிடாம நீங்க யாரும் முண்டக்கூடாது. கோர்ட்ல கேஸ் யாருக்கு கிடக்குப்பா? வராங்க. என்னடா நீதிமன்றத்துல கேஸு? என்ன என்ன வழக்கு?
வேலை சம்மந்தப்பட்ட இடத்துல ரெண்டு பேரும் ஏமாத்திக்கிறாங்க சார்.
ஆ, உங்க தாத்தாவுக்கு எத்தனை பொண்டாட்டிடா?
சம்பாரிச்ச பணம் ரெண்டு கொண்டாடி சார்.
கால் வந்துட்டு வா. உன்னை உனக்கு எத்தனை பொண்டாட்டி?
ஒன்றுதான் சார்.
இன்னும் தான் ஒன்று வரப்போகுது. வா பக்கத்தில். உன்னை உன்னை பார்த்த உடனே உங்கள் தாத்தா ரெண்டு பொண்டாட்டியோட இருக்கிறத வள்ளி தெய்வானையோட பார்த்துட்டேன் நான். இந்த பக்கம் ஒருத்தி, அந்த பக்கம் ஒருத்தி. சரி இருக்கு. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. ஒருத்தன் சொல்கிறான், நான் உனக்கு பணத்தை செட்டில்மெண்ட் பண்ணதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணுறேன், என் பேரை நீக்கி கொடுன்னு சொல்ல போகிறான். நீக்கிடலாமா?
நான் அந்த கேஸ்ல இருந்து நீக்கணும் சார்.
அதுக்கு உனக்கு வழி பண்ணி தந்தா போதுமா?
மற்றவங்க எப்படியோ போயிட்டு தொண்ணூத்தாறு லட்சம்.
எத்தனை லட்சம்? எப்படி மாட்டின?
நான் தான் அவங்களோட மேனேஜர்.
இப்போ எப்படி ரிலீஃப் ஆக்குறது?
அந்த வேலையை விட்டு என்னை தூக்கிட்டாங்க சார்.
வேற எடுத்துட்டு உன் சொத்தை எழுதி கொடுக்க முடியுமாடா? ஒருத்தன் ஐயாயிரம் கோடிக்கு போயிட்டு வெளிநாட்டில் போய் லாக் ஆயிட்டான் தெரியுமா உனக்கு? காலில் வந்துட்டு வா. பதினேழு பக்கத்தில் நீதிமன்றத்தில் ஒன்று, டிஜிபி ஆபீஸில் ஒன்று, சைபர் கமிஷனில் ஒன்று, பதினேழு பக்கங்களில் உன் மீது புகார் எழுதப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து உன்னை விடுதலை ஆக்கணும். கொடுக்கப்பட்ட பணம் நீ செட்டில்மெண்ட் ஆக்குறது எப்படி? நீ யாருக்கெல்லாம் பகிர்ந்துரையாடினியோ அந்த லிஸ்ட்டை பூரா நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும். அதில் உன்னை நான் வெற்றியாக்கி தரேன். யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் நடத்தி உன்னைய காப்பாற்றி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. ஒரே ஒரு ஆளுக்கு பணம் வாங்கிட்டு ரசீது போகலையே உங்க ஆபீஸ்ல இருந்து, அது யாருடா?
நிறைய பேர் இருக்காங்க சார்.
அதுல பொம்பளையும் உண்டுடா.
அதான்
ஓய், சத்தியம் பேசுறா உண்டா?
உண்டு சார்.
கால் வந்துட்டு வா.
ஆய்! இந்தா பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு சட்டப்படி உனக்கு வழிவகுத்து தாரேன். யாரும் பாதிக்காம இருக்கிறதுக்கு நீதியை காட்டுகிறேன். வெற்றி உண்டு.
புதுசாக வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கு சார், நல்லபடியாக.
நடக்கும்டா. அதை வச்சு தான் நீ வாழ வேண்டியிருக்கு. வழிவகுத்துற போ. பத்தேரனையை பார்த்து போ. பாத்தியா? யாருக்குப்பா உடல்நிலை சரியில்லைன்னு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்களே, யாருது ஆப்ரேஷன்? யார் பண்ணியிருக்கா? ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்களே, யார் அது? சாமி ஆப்ரேஷன் பண்ணிருக்கணும் கூப்பிட்றான்றாரு. அதான் யாரு? வாங்க, என்ன ஆப்ரேஷன்?
வழி விடுங்கண்ணே அவங்களுக்கு.
அண்ணாச்சிக்கு எந்த ஊரு? எந்த ஊர்? அங்கே நின்று சொல்லுங்க, எந்த ஊர்? நான் கோயம்புத்தூரெல்லாம் கூப்பிட்டுருக்கேன். கோயம்புத்தூர்ல உள்ளவங்களுக்கு அறுவை சிகிச்சை நடந்தது யார்? யாரு? வாங்க. அறுவை சிகிச்சை தழும்பை பார்த்து தான் கூப்பிட்டேன். நான் வருஷத்தை பார்த்து கூப்பிடலையே. கால் வந்துட்டாங்க. என்னடா தம்பி நல்லா இருக்கியா? ஏ வா. ஆ காலைல நாலு மணிக்கு எந்திக்கிறியா? ம் பதினொன்று மணிக்கு எந்திக்கியா? யாரெல்லாம் இது? உங்க பையனா இது? எப்படி சமாளிக்கிய? என்ன செய்ய முடியும்? கால் வந்துட்டு வாங்க, ஒண்ணு போல சீக்கிரம் வாங்க. நடப்பது யாவும் விதிப்படி என்றால் வேதனை எப்படி தீரும்? உடைப்பதை உடைத்து வளர்ப்பதை வளர்த்தால் குடும்பம் உருப்படியாகும், குடும்பம் உருப்படியாகும். கடவுள் செய்த பாவம் இங்கு காணும் துன்பம் யாவும் என்ன மனமோ என்ன குணமோ. சாய்பாபா கோயில் எங்கடா இருக்கு?
கோயம்புத்தூர் தான் சாமி.
இருக்கா?
ஆமாங்க.
அங்க நீ போவியா? எதுக்கு போவப்பா? அங்கதான் வேலை செய்தியா? உன்னைய பார்த்தோன்னே அந்த கோயிலும் அந்த இடமும் தெரியுது. பைக் ஓட்டுவியாடா? ரேஸ் பைக் வச்சிருக்கியாப்பா? சாதாரண பைக்லேயே ரேஸ் மாதிரி ஓட்டுவேன் அப்படித்தானப்பா? கால் வந்துட்டோம். நல்ல பையன், ஒரு தப்பு செய்ய மாட்டேன். கண்டிக்கா. என்னடா தம்பி, மகனுக்கு கல்யாணம் முடிக்காண்டாமா? முடிக்கணுமா வேண்டாமா? அவனே முடிச்சுக்கிட்டுமா?
இல்லை இல்லை சாமி, முடிக்கலாங்க முடிக்கலாங்க.
அவனே முடிச்சுக்கிட்டுமா?
அவனே பண்ண பார்க்கலாங்க சாமி, நல்லா.
சரி, இப்போ என்ன வேணும் உங்களுக்கு?
சாமி, நமக்கு வந்து உடல் நலமும் தொழில் வளமும் வேணும் சாமி.
உங்களுக்கு தொழிலை நான் செம்மையாக்கி தந்துடுவேன். உடல்நிலையில் இப்போ என்ன பிரச்சனையா? அங்கே தள்ளி போங்க, யாருமே சொல்லக்கூடாத. இவ்வளோ இங்கே இருக்க சொல்லுங்க. நீங்கள் இங்கே இருங்க.
தள்ளி பாருங்க.
வா, வாத்தியை கழுதி கையில் கொடு.
தள்ளி பாருங்க. நீ எனக்கு நீ தொடாம தள்ளி பாருங்க.
கையில் கொடுமா.
தொடாம தள்ளி பாருங்க கொஞ்சம்.
கண்ணை முடிக்கா, இந்த விரலை பிடிச்சிக்கா. ஓய் ஓய் உய் உய், வேற பெருவிரல பிடிப்பே உள்ள சிக்குன்னு பிடி, கண்ணை முடி.
ஆ சரி சாமி.
ஓகே, விட்டுரு. ஒழுங்கா ரத்தம் ஓடி இருக்கும். டக்குன்னு ஒரு தட்டு தட்டுற மாதிரி இருக்கும், கீழே விழுத மாதிரி, மயக்கம் வர்ற மாதிரி இந்த ஃபீலிங்கெல்லாம் காட்டும். காட்டுதா? இருக்கா இல்லையா?
இருக்கு, அடிக்கடி மயக்கம்.
இந்த நிலைகளுக்கு என்ன காரணம்? காற்றுக்கு போகக்கூடிய ரத்தம் ஸ்பீடாக போகலையா, அல்லது மூளைக்கு போகக்கூடிய இடைஞ்சல் இருக்கா? இந்த ரெண்டுல என்ன ப்ராப்ளம் இருந்தா இப்படி இருக்கும்? டாக்டர்கிட்ட போய் பார்த்தீங்களா? சிடி ஸ்கேன்லாம் எடுத்தீங்களா?
சாமி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த நரம்பியல்ல என்ன ப்ராப்ளம்?
நல்லா இருக்குங்க சாமி.
ஆனால் இந்த அன்கான்சியஸ் மட்டும் அடிக்கடி வருது.
ஆமாம்,
அவ்வளோதானே விஷயம். சரி, இன்னொருத்தரம் கண்ண மூடு பாப்பா. நீ குணமாக்கிடலாம்ப்பா. காலில் வந்துட்டு வாங்க. மூணு முறை என்னைய பார்க்க முடியுமா?
வரலாங்க சாமி.
அதுக்காண்டி இப்பவுமே மூணு தடவை வந்து பார்த்துடக்கூடாது. என்னடா ஒருத்தன் வந்தான் தெரியுமா? மூணு முறை பார்த்தான். மாசிலா நிலவேனும் காதலை மகிழ்வோடு மாநிலம் கொண்டாடுதே கண்ணே. இந்த விரல பிடிங்க. நரம்பு மனசு இது ரெண்டும் சம்பந்தமான விஷயத்துல தான் அந்த அன்கான்சியஸ் ஏற்படுது. இதில் உள் உறுப்புகளுடைய பாதிப்போ அல்லது சுரப்பிகளுடைய தன்மையிலேயோ எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஃபுல் எம்ஆர்ஐ ஸ்கேன்லேயே பார்த்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டேன். இதை உனக்கு வரவிடாமல் நிறுத்தி தந்தால் போதும்ல.
போதுங்க சாமி. தொழில்
பௌர்ணமிக்கு வா, உடனே நிறுத்தி தரேன். தொழிலை பற்றி என்னை மூன்றரை மணிக்கு பார்த்துட்டு போ, ஜெயிச்சு தரேன். எல்லாம் நல்லா நடக்கும். பிளட்ல எதுவும் கிருமிகள் இருக்குமோன்னு வீணா சந்தேகப்படாதடா. அப்படி ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. இப்ப இவ்வளவு பணம் கேட்க பாரு. வச்சுக்கா வச்சுக்கா.
வேணும்ல, நீங்க.
கொடுக்கணும்ல, நான் வாங்கணும்ல.
ஆ சரி, வாங்க வாங்கப்பா. டேய் தம்பி வாடா ரேஸ். ம் இந்தா. எந்த பொண்ணுக்கு பின்னாலையும் நீ போக மாட்ட. இன்னையிலிருந்து நிறுத்தியாச்சு. வெற்றி
இடம் ஒன்று இடம் ஒன்று கிடைக்கும்.
ஆ கிடைக்கும். சந்தோஷமா இருங்க, வெற்றி அடைங்க, ஆனந்தமா இருங்க. இந்தாக்கா வா.
அம்மா பார்த்து எந்திரிங்க.
கொங்குமணி திருநாட்டில் குதித்தாயே. கோரியம்மன் எங்க இருக்காங்க?
கோயம்புத்தூர் சாமி டவுன்.
கோரியம்மன் என்ற பெயர் படைத்தாயே. நல்லா இரு மகளே. உங்க எல்லாரும் கூடயும் கற்பராயன் வராரே, எங்க இருக்கிறார்?
வீட்டுக்கு முன்னாடியே இருக்காங்க சாமி.
சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமா கேள்வி கேட்டு வந்தது யார்? பாப்பா சும்மா இருக்கிய. மலைமகளே உன் கருணை அமுதம் கொண்டு தண்டு மாரியம்மன் என்ற பெயர் சொன்னதும் உண்டு. தண்டு மாரியம்மன் எங்க இருக்கிறாள்? பக்கத்துல இருக்காளா? கால் விட்டுவான். இலைகளிலே வேப்பிலை கோர் பொருளுண்டு, எங்கள் மாறி நீ செய்த பரிசென்று. வரலாம். யாருக்குடா கல்யாணம் முடிக்கணும்? பொண்ணு. பொண்ணுகிட்ட பேசுனியா? என்ன சொல்ற? சொல்லிட்டாளா? கண்ணை முடிக்காப்போம். இந்த மாதத்துல மூணு ஜாதகம் வருதுடா. தை மாதத்துல உறுதிப்படுத்தி மாசிக்குள்பட கல்யாணத்தை நிர்ணயம் பண்ணி உனக்கு பல லட்சமும் தாரடா தம்பி. நல்லாரே, வெற்றி அடைவாய், புண்ணியம் பெற்றாய் மகனே. வயிறார சாப்பிட்றா. இன்னைக்கு எந்த அளவுக்கு சாப்பிடுது அந்த அளவுக்கு உனக்கு சந்தோஷம். கருப்பசாமிக்கு திருவண்ணாமலை. உங்களுக்கெல்லாம் நாளைக்கு ஒரே ஒரு வந்திருக்கிறேன்.
திருவண்ணாமலை பக்தர்கள் திருவண்ணாமலை
இப்ப நீங்க உட்காருங்கம்மா, போட்டு உட்காருங்க. அடுத்து உட்காருங்க.
கருப்பசாமிக்கு திருவண்ணாமலை.
போட்டு நீங்களும் போங்க. அடுத்த ஊருக்கு கூப்பிட்டு.
நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவரடி, நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம், ஒருவர் மனதிலே ஒருவரடி. ரெண்டு பேரும் குழந்தைக்காக வந்திருக்காங்க. யாரெல்லாம்? உனக்கு குழந்தை உண்டா?
மக்கள் கொஞ்சம் அமைதியாங்க.
கல்யாணம் முடிச்சு உள்ளாச்சு. ஆ ஏன் உன் பேர் என்ன பேருடா?
முருகதாஸ்.
முருகதாஸ்.
முனீஸ்வரன் எங்க இருக்கிறார்? உன் கூடவே வராரே. காளியாத்தா எங்க இருக்கிறாள்? பச்சையம்மன் எங்க இருக்கிறாள்? கன்னியமார் எங்க இருக்கிறாங்க? காலில் வந்துட்டு வாங்க. ஊரறியாமல் உறவறியாமல் யார் வர சொன்னா காட்டுக்குள்ளே. ஒரு லட்சம் பக்கத்துல எங்கனையும் ஏமாந்தேம்ல, எங்க அது? யார்கிட்ட ஏன் கொடுத்தே?
காசா தரல நிலமா.
அப்படியா? கட்டிக்காரனா இருக்கியே, நல்ல பையா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உங்க அம்மா எங்கடா இருக்கா? ஏன் நீ போய் பார்க்கல? ம், நல்ல வார்த்தை சொல்ல மாட்டேக்காள,
நீங்க உட்காருங்க கீழே.
அதான் கேட்டேன்.
கீழே சேர் போட்டு உட்காந்துக்கிட்டோம். ஆள் மலைக்கு பின்னா போங்க.
நீ ஆளே மாறிட்ட, ஒழுங்கா என்கிட்ட நடந்துக்கிட மாட்டுக்க. நான் பெத்து வளர்த்ததுக்கு இதுதான் என் நிலைமையா? போங்க அப்படி சொல்லுதாடா, சொன்னாடா கால் விட்டுவா. நீ ஒரு பிள்ளைய பெத்து வளர்த்து அது என்னைக்கு உன் மேல பாசம் இல்லாம போகுதோ அன்னைக்கு இந்த தாயுடைய வேதனை உங்களுக்கு புரியுண்டா அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டுட்டாடா. புரியுதா சொன்னாடா? உங்களுக்கு பொம்பளை பிள்ளை வரம் கொடுக்கிறதுக்கு உத்தரவு. பெயர் காளீஸ்வரி என்று பெயர் வைக்கணும். கால் வந்துட்டுவாங்க. முருகா சர்க்குருநாதன் சாம்பசிவன் எங்கும் நிறைந்த சாந்தமைஞான பரம்பொருள். வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு வர முடியுமா? பொம்பளை யோசனை பண்ணி சொல்லு. உனக்கு வர்றதுக்கு டைம் இருக்குமா? அந்த பௌர்ணமி நேரங்கள் தேதி டேட்டு எதுவும் வந்து குழப்பம் பண்ணுமா? வரணும், நிலமாலை போடணும், முக்கனிகள் கொடுக்கணும், சரக்கோட வரணும். என்ன காளீஸ்வரி என்று பெயர் சுட்டுவாய். அன்னைக்கு கொடுக்கிற உத்தரவு தெளிவும் மன நிறைவும் கொடுக்கும். ஆனந்தமாக இருங்கள் மக்களே.
ராஜா
கருப்பசாமிக்கு ஒரு ஹோட்டல் நடத்தணும். கண்கள் காணும் கனவினிலே உன்முகம் இருக்கும், காற்றில் ஆடும் ரோஜாப்பூ சிவந்தே சிரிக்கும்.
பிள்ளைய பத்தி பேசணுமா, தொழிலை பத்தி பேசணுமா, இவன் ஆயுளை பத்தி பேசணுமா?
நீங்கள் தான் ஐயா சொல்லணும். எல்லாமே இப்போ குழப்பம் வந்து போனதுக்கப்புறம்
ஒரு குழப்பமும் இல்லை. அடிக்கடி உங்களை தொந்தரவு பண்ணதுக்குன்னு ஒருத்தன் உட்கார்ந்துருக்கிறான். அதனால இந்த விளைவுகள் நடக்கு. உங்கள் தொழிலை நான் நஷ்டப்படாமல் காப்பாற்றி தரேன். வரவு செலவுகள் இப்போதைக்கு இருக்கு, அதை வந்து கொஞ்சம் மேன்மைப்படுத்தி தந்துருந்தேன். உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆக்கி தரேன். வேற என்ன வேண்டும்?
இப்போ மறுபடியும் இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஒரு செலவு பண்ணியிருக்குது.
ஏற்கனவே ஹார்ட் சரியில்லைன்னு சொல்லி ஒரு பிரச்சனை இருந்ததுல, அதில் எத்தனை ஸ்டெண்ட் வச்சிருக்கிறேன்?
ஆமாம். இப்போ வந்து ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு மாதம் ஆகுது கடையை திறந்து அந்த இடத்துல.
இன்னொரு இருபது நாட்கள் ட்ரீட்மெண்ட் பாருங்க, எல்லாம் சரியாயிரும். கடையும் நடத்தலாம், வெற்றியாக நடக்கும். இவளுடைய ஆழ் மனசை போய் பார்த்தேன். என்னைய பற்றி ஏன் கவலைப்படுறேன்? பிள்ளைகளை நல்லா ஆக்கிடுவோம், ஏன் உடம்பை பற்றி எதை பற்றியும் கவலைப்படாதீங்கன்னு இவன் மனசு சொல்லுது. ஆனால் வெளிப்படையாக உங்கள்கிட்ட அவன் நல்லா இருக்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறான். இதான் உண்மை. அவளை நான் காப்பாற்றுவேன், வெற்றி ஆக்கி தரேன். இந்தா உன் பிள்ளைக்கு நல்வழி.
இப்போ புதுசாக அந்த கடையை காலி பண்ணிட்டு வேறு இடத்துல கடை வைக்கலாங்களா? இப்போ தள்ளுவண்டி போட்டிருந்தீங்களா?
ஆமாம்,
அதை விட்டு திருவண்ணாமலை வேண்டாம், வெளியில் போகலாமான்னு ஐடியா பண்ணுறேன்.
ஓயாமல் இப்படியே சிந்திச்சா என்னடா அர்த்தம்?
இல்லையே, இப்போ அந்த இடத்துல ஒரு பெரிய போர்டு ஒன்று வச்சு கடை வைக்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க.
தை மாதம் வர பொறுத்துக்காங்க. இன்னொரு பதினஞ்சு நாள் டைம் இருக்க, பொறுத்துக்கலாம், வச்சுக்கலாம், நடத்துங்க, சம்முன்னு நடக்கும். பணம் தரேன். கருப்பசாமிக்கு என் மகனை திருத்தி கொடுன்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? ஊரார் வெறுத்தால் உலகம் பழித்தால் உதவும் கோவில் மணி ஓசை, தாயார் மடியில் தாவி அணைத்து தாகத்தை தீர்க்கும் குரலோசை, இது ஆசை கிழவன் மணி ஓசை, அன்பினை காட்டும் குரலோசை. இன்னொரு தடவை கால் விட்டாங்க. தேவன் கோவில். தேவன்னா தெய்வம்னு அர்த்தம். அது யாருக்கும் சொந்தமான ஒரு வார்த்தை அல்ல. இன்றைய நாளை ஒட்டி நினைத்து விடாதீர்கள். உன் பையனை பார்த்தேன், கிரகம் சரியில்லாம ஒன்னே கால் மாதமா ஊர்வலம் சுத்திட்டு வருது. ஊர்வலம் சரியான நேரத்தில் சாப்பிடக்கூட வரமாட்டான், சரியான நேரத்தில் வீட்டுக்கும் வரமாட்டான். கேட்டா ஏன் இஷ்டம் அப்போ உனக்கு என்ன தெரியுங்கிற நீ? எனக்கு சாப்பிட தெரியாது, நீ தான் சாப்பிடுவேன், எனக்கு தெரியும்மா. ஊர்லாப்பட்ட பாலம், ஊர்லாப்பட்ட போற அங்கே அங்கன்னு போய் இருந்துக்கிட்டு டாவடி செல்லுது மூதேவி. அவனை தெரிஞ்சு தந்தா போதுமா? காலில் வந்துட்டுவாங்க.
அருமை மகனே என்றொரு வார்த்தை. உன் பிள்ளைய திருத்தி வெற்றியாக்கி தாரேன்ப்பா. வேற என்னடா வேணும்? இந்தா உனக்கு தொழிலும் கிடைக்கும், உன் பிள்ளையினுடைய நலமும் கிடைக்கும். எல்லாம் வெற்றியாக்கி தரேன். இன்னையிலிருந்து எல்லாம் பெருமைக்குரியதாக இருக்கும். வெற்றி கருப்பசாமிக்கு என் பொம்பளை பிள்ளையினுடைய வாழ்க்கையை செம்மையாக்கி கொடுன்னு கேட்டு வந்தவங்க கால் வந்தவங்க. திருவண்ணாமலை என் கடனை தீர்த்து தெளிவாக்கித்தா ராஜான்னு கேட்டு வந்தவங்க. அப்படி நினைக்கங்க. நல்ல காலில் விடலை, ஏற்றுக்கிடவே முடியாது, ஏற்றுக்கிடவே முடியாது. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஜென்மபாவத்தின் அடிப்படையில் ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையில குழப்பம் நடக்கும் என்ற ஒரு சில சூழ்நிலை, அவைகளை மாற்றி வெற்றியாக்கி தாரேன். உன்னுடைய பொருளாதார தன்மையை உயர்த்தி தாரேன். வேற என்ன வேண்டும் மகளே?
நான் எங்க குழந்தைக்கு கவர்மெண்ட் வேலை.
இந்தா உன் கடத்தை தீர்த்தாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரசாங்க வேலை கிடைக்கும், பணச்செலவு இல்லாமல் கிடைக்கும், வெற்றி அடைவார். நல்லா இருக்கும். கால் வந்துட்டு வாடா தம்பி. வாமா, இது யாரு வீட்டில்? வாங்க, கால் வந்துட்டு வாங்க. குண்டன் யாரு? இந்த குண்டன் மதியிருந்தும் பிழை செய்த பிறவிக்கு பெருமை உண்டோ? என்ன வேணும்? என்ன படிக்கிறேன்? ஆ, டென்த்து முடிச்சிட்டியா? எத்தனை மார்க் எடுத்த? சொல்ல சத்தம் போட்டு சொல்ல வேண்டியதானே. சரி விடு. இப்போ உங்க கடனை தீர்த்து வெட்டியா வாழ வச்சு தந்தா போதுமா? வேற என்ன வேணுமா?
வீடு பிரச்சனை.
கண்ண முடுறா. உங்க வீடு மனை உங்களை கைவிட்டு போகக்கூடிய நிலைமையில போயிருக்கு, உண்மையா இல்லையா? அதை தடுத்து நிறுத்தி உங்களுக்கு உரிமையை வாங்கி தந்தா போதுமா? பணமும் தாரேன், சட்டப்படி உங்களுக்கு நான் செல்ல வச்சு தாரேன். கால் வந்துட்டு வாங்க. முடி வெற்றி மாலை கொடுப்பா. வாடா உட்காருங்க எல்லாரும் ஒண்ணு போல சமாதானமாக. நான் கொடுக்கும் கனி, நான் கொடுக்கும் வெற்றி மாலை, நான் கொடுக்கும் விபூதி, நான் கொடுக்கும் பணம், இவைகள் அனைத்தும் உன்னை வாழ வைக்கும் கருவிகள். கூப்பிடு கருப்புசாமிய, கூப்பிடு.
புளியரை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாரியப்பாடு கருப்பசாமிக்கு.
எல்லா வெற்றியும் கிடைக்கும். ஜெயிச்சு வருவாடா, ஐஸ்வர்யமாயிரு. வா பக்கத்துல. பொத்தி பேதலிக்காமல் இருப்பாயாக.
பொண்ணு காலில் ஏதோ வந்து.
எங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் சரியாக மாட்டேங்குது. ஏன்னா நல்லா படிப்பேன் நான்.
படிச்சு வந்துடுவான், வேலைக்கு போவான், அரசு வேலைக்கு போவான். அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு உடல்நிலை சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? யாருக்குப்பா? நாங்க என்னடா ஒன்று வயிறார சாப்பிட்டு போனோம். ஹாய், சாப்பிடாம போகக்கூடாது. கனி கொடுக்குறவங்கெல்லாம் பிறகு வந்து வரிசையில் நின்னுங்க ஐயா பெரியோர்களே.
சொல்லு தம்பி.
ம் சொல்லுங்க. நாங்க என்னத்த சொல்லப்பா கேட்குறியா? என்ன இது? இந்த குழந்தை நல்லா இருக்கா? ஓய் குட்டி, டேய்,
தோராயமாக தான் தோராயமாக தான் பார்க்குறேன்.
அவர் தெளிவா இல்லை. திருவண்ணாமலையா உங்களுக்கு?
திருவண்ணாமலை மாவட்டம்
ஆ, பக்கத்தில் வாங்க. எந்த இடம்? தண்டராம்பட்டா?
வந்தவாசி வந்தவாசி திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி.
கண்ணை முடுங்க பார்ப்போம். முப்பத்தி ஆறு நாட்கள் கழிச்சு என்னை வந்து பாருங்கப்பா. இந்த அந்த குடியை கொண்டா
கிட்ட வா, கிட்ட வாங்க.
போடியா போயிட்டான். சிங்கப்பூர்
சிங்கப்பூர் சொல்றாரு, சிங்கப்பூர்.
மூன்று முறை உட்காரலாம். நீ இருக்க இடத்த போய் பார்த்தம்பா. மூன்று இடங்கள் அங்க உனக்கு உரிமையான இடமாக இருக்கும். இருக்கா? அதுல உன்னுடைய பிள்ளையினுடைய எதிர்கால வாழ்வை பற்றி நான் கேட்கும் பொழுது உன் தாயார் வழியில் உள்ளவர்கள் செய்த ஜென்மபாவத்தின் அடிப்படையில் பிறந்த மகள் தான் அந்த பெண்மகள். ஆகையினால் அவள் இல்லற வாழ்க்கையை அடைவதற்கு மிகவும் வேதனையும் துயரமும் அடைந்து சில பிரிவுகளை பெற்று துயரமுற்றிருக்கிறாள் என்பது உண்மையாகும். இந்த நிலைகளில் மாற்றம் உருவாகுவதற்கு இன்னையிலிருந்து தொண்ணூத்தி ஆறு நாட்கள் கழிந்து விட்டால் அவளுடைய பாவதோஷங்கள் நீங்கி புண்ணியமான வாழ்க்கையை அடைவாள் என்பது உண்மையாகும். கால் ஒன்று வரலாம்.
வரலாம். இந்தாப்பா. அதனால தொண்ணூத்தி ஆறு நாட்களுக்கு பிறகு இல்லற வாழ்க்கை தொடங்கும். புனிதமான திருமணமாக நடக்கும். பல கோடிகளை பெற்று இன்புற்று வாழ்வாய். வெற்றி உண்டுப்பா.
வேற என்ன எனக்கு என்ன செய்யணும்னு?
எப்போதும் உன் இதயத்துக்குள்ள நான் இருப்பேன். சந்தோஷம். கருப்பசாமிக்கு சரி.